உருளையன்பேட்டை தொகுதியில் 20க்கும் மேற்பட்டோர் வாந்தி, பேதி, வயிற்றுப்போக்கு, மயக்கம், மருத்துவமனையில் அனுமதி. புதுச்சேரியில் பரபரப்பு. திமுக அமைப்பாளரும் பொதுக்குழு உறுப்பினர் கோபாலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் மக்களுக்கு ஆறுதல் கூறி மருத்துவ உதவி செய்தார்கள். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலை பகுதியில் உள்ள முடக்குமுத்து மாரியம்மன் கோவில் வீதி மற்றும் அதில் சுற்றியுள்ள பகுதிகளில் சுகாதாரமற்ற குடிநீரை பருகியதால் வாந்தி, வயிற்றுப்போக்கு, மயக்கம் ஏற்பட்டு 20 பேருக்கு மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். இதை கேள்விப்பட்ட திமுக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ, உருளையன்பேட்டை தொகுதி மாநில பொதுக்குழு உறுப்பினர் கோபால் அவர்களும் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி மருத்துவ அதிகாரிகளை அழைத்து போர்க்கால அடிப்படையில் உயர்ரக சிகிச்சை அளிக்க கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் சிகிச்சை பெற்று 10 பேர் வீடு திரும்பி உள்ளார்கள். பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அழைத்து அங்குள்ள குடிநீரை ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாத வண்ணம் விரைவாக நல்ல குடிநீரை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மருத்துவமனையில் சிவா எம்எல்ஏ கோபாலுடன் சென்று ஆதரவு கூறியது அங்கு பொதுமக்கள் மத்தியிலே வியப்பையும் தைரியத்தையும் ஆறுதலையும் கொடுத்ததன் காரணமாக மக்கள் சிவா எம்எல்ஏ அவர்களுக்கும் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் கோபால் அவர்களுக்கும் நன்றிகளை கூறினார்கள்.